தற்போது கிடைத்த முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தொடர்பாக அதிமுக தலைமை கழகத்தில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் தலைமையில் முக்கிய ஆலோசனை அங்கு நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை நம்முடைய செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தற்போது அதிமுக தலைமை கழகத்துல முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற நபர்கள் மற்றும் என்னென்ன விஷயங்கள் குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது?
கோபால், நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுடன் தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும், அதாவது பதினெட்டு தொகுதிகள் நீதிமன்ற வழக்கில் இருப்பதால் மூன்று தொகுதிகளை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய பதினெட்டு தொகுதிகளுக்கும் அன்றைய தினமே ஏப்ரல் பதினெட்டாம் தேதியே இந்த இடைத்தேர்தலும் நடைபெறும் என தேர்தல் ஆணையமானது அறிவித்திருக்கிறது. அதிமுக சார்பில் நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுக்கு விருப்ப மனுக்கள் மற்றும் நேர்காணல் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பதினெட்டு தொகுதிகளுக்காக விருப்ப மனுவை தாக்கல் செய்ய செய்யக்கூடியவர்கள் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியை தாக்கல் செய்யலாம் என சற்று நேரத்துக்கு முன்னதாக அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி, துணை ஒருங்கிணைப்பாளர்கள் கே பி முனுசாமி, வைத்திலிங்கம் மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி, தங்கமணி ஆகியோர் கொண்ட குழுவானது தற்போது ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது இந்த பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றியை பதிவு செய்வது தொடர்பாகவும் அதற்கு எந்த மாதிரியான பணிகளை மாவட்ட அமைச்சர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளை மாவட்ட அமைச்சர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பதினெட்டு தொகுதி என்பது தமிழகத்திற்கு தற்போது இருக்கக்கூடிய அதிமுக அரசுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த தேர்தலானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய பதினெட்டு இடைத்தேர்தலிலும் அதிமுக அரசானது அதிமுக ஆனது வெற்றியை பதிவு செய்ய வேண்டும். அதற்கான பணியை இன்றைய தினம் தொடங்கி உடனடியாக அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு இங்கு இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளக்கூடிய ஆலோசனைகளை வழங்கி வெற்றியை பதிவு செய்வதற்கு தொண்டர்கள் மட்டுமல்லாது அந்தந்த மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், அமைச்சர்கள் அனைவரும் பாடுபட்டு பதினெட்டு தொகுதியிலையும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற என்ற ஒற்றை கருத்தை வலியுறுத்தி இந்த ஆலோசனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதிமூன்றாம் தேதி விருப்ப மனுக்கள் வழங்கப்பட்டு அன்றைய தினமே பூர்த்தி செய்து மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஓரிரு தினங்களுக்குள்ளாக பதிமூன்றாம் தேதி விருப்ப மனு, அதற்கடுத்து பதினைந்தாம் தேதி அல்லது பதினாறுக்குள்ளாக வேட்பாளர் தேர்வும் நடைபெற இருக்கிறது. திருவாரூர் தொகுதியை பொறுத்தவரையில் ஏற்கனவே விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வேட்பாளர் தேர்வும் நடைபெற்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் காரணமாக அந்த தொகுதிக்கு மட்டும் விருப்ப மனு மற்றும் வேட்பாளர் நேர்காணல் நடைபெற நடைபெறப் போவதில்லை. மீதம் இருக்கக்கூடிய பதினேழு தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வேட்பாளர் தேர்வு தொடர்பாகவும் தற்போது இந்த கூட்டத்தில் ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.